கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று யோவான் அதிகாரம் நான்கு வசனம் ஏழு. பிரியமானவர்களே, ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஒன்று யோவான் நான்கு ஏழில் பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இந்நாட்களில் எங்கு பார்த்தாலும் அன்பில்லாமல் அதிநிமித்தம் அநேக பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் கூட கணவன் மனைவி இடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே அன்பில்லாமல் ஏதோ கடமைக்காக அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் உலக காரியங்களுக்கு அடிமையாகி சமூக வலைத்தளங்களில் மூழ்கி அதிகமான நேரத்தை செலவிட்டு குடும்பத்தோடு உறவினர்களோடு செலவழிக்க நேரமில்லாமல் அன்பில்லாமல் அன்பு தணிந்து போய் காணப்படுகிறது. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நேரம் செலவிடுகின்றோமா? நாம் நம்முடைய குடும்பத்தாரை நேசிக்கின்றோமா? நம்மை நேசிப்பது போல பிறரை நேசிக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்து கர்த்தர் நம்மிடத்தில் அன்பாயிருப்பது போல நாமும் பிறரிடத்தில் அன்புள்ளவர்களாயிருப்போம். அன்பில்லாதவன் கர்த்தரை அறியாதிருக்கிறான். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ளவன் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் அவரால் பிறந்தவர்கள், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். ஆகவே அவரை போல அன்புள்ளவர்களாய் பட்சபாதம் இல்லாமல் அவரை அனைவரையும் நேசிப்போம். அவரை அறிந்திருக்கிற அறிவை பிறருக்கு வெளிப்படுத்தி அநேகர் அவரை அறிந்து கொள்ள வழிகாட்டுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவன் தந்து எங்களை பாதுகாத்து எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரித்து வருகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் அன்புள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை அநேகருக்கு வெளிப்படுத்தி வாழ நீர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.